இந்த ஐந்தாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக சாதனையாளராக உருவாகுவதற்கு உண்டான அனைத்து தகுதிகளையும் இந்த ஐந்தாம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு ஜாதகத்தில் கொடுக்கும். இதுவரைக்கும் எனக்கு லாஸு, குழப்பம், தொழில் கூட்டாளிகள் அமையவில்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த லாஸிலிருந்து முதலில் வெளிவரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். குழப்பங்கள் தீரும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், இந்த வருடம் ஒரு புதிய உச்சத்தை வந்து இவர்கள் தொடுவார்கள்.
இவங்களுக்கான பணம் வரும் சூட்சும வழிபாடு.
இவர்களுக்கு முதல் தரமான வருமானத்துக்கு சூட்சுமமான வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா,
சுகமே சொல்கையா, இந்த ஐந்தாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட், அவங்களுக்கு சில டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, எல்லா அன்னைக்குமே சில டிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதுவும் இந்த ஐந்தாம் எண்காரர்களுக்கு சொல்லுங்க ஐயா.
ஐந்து பதினாலு இருபத்தி மூன்று தேதிகளில் பிறந்திருந்தாலோ, ஒரு நபர் பிறந்த தேதி, மாதம், வருடம் அனைத்தையும் கூட்டி ஐந்தாம் எண் வந்தாலோ, வித்யாகாரகன். வித்யான்னா என்னங்க? வித்யான்னா எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற வித்யான்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. வித்தைகளை காட்டக்கூடியவர் தான் இந்த வித்யாகாரகன். ஸோ இந்த கிரகத்துக்கு மட்டும்தான் வித்யாகாரகன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த தேதிகளில் பிறந்த ஒரு நபர் அப்படின்னா ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லை, நான் கேள்வி.
நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க, எவ்வளவு பெரிய சாதனைகள் அவர் இப்போதான் சமீபத்தில் தான் அவர் இயற்கை எழுதினார். அவர்களுடைய சாதனை என்னங்கிறத நீங்கள் கூகுளில் படித்து பாருங்க, தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஜீரோ பாயிண்ட்ல லைஃப்பை ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக சாதனையாளராக உருவாகுவதற்கு உண்டான அனைத்து தகுதிகளையும் இந்த ஐந்தாம் எண் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு ஜாதகத்தில் கொடுக்கும். ஏன்னா it is called Mercury. He is known for his mercurial nature, quick silver, பாதரசம். ஒரு இடத்துல கொடுத்தோம்னா it ஷே it takes the advantage of the shape. அந்த இடத்துக்கேற்றார் போல் தங்களை மெருகேற்றி கொள்வது. மேலும் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் இம்பாசிபிள் அப்படின்னு சொல்கிறோம்னா இந்த ஐந்தாம் எண்காரர்களுக்கு it is possible. அவ்வளவு வேகமாக செயல்படுவார்கள், மனதில் பட்டதை பேசுவார்கள், அன்புக்கு ஏக்கம் உண்டு, பின்விளைவுகளை பற்றி யோசிக்க மாட்டார்கள், தவறு செய்தாலும் அதற்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு இந்த கோபம், சண்டை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு பெரிய ஈடுபாடு கிடையாது. ஆனால் அறிவுபூர்வமான விஷயங்களை மின்னல் வேகத்தில் அணுகுவார்கள். புத்தி கூர்மை இவர்களுக்கு உண்டு, நகைச்சுவை உணர்வு அதிகம் உண்டு.
நைன்டி பர்சன்ட் இவங்க வந்து மற்றவர்களை காயப்படுத்த மாட்டார்கள். ரொம்பவும் சின்சியர் இன் their efforts, எதிர்பார்ப்பின்றி உதவுபவர்கள். தன்மான உணர்வு அதிகம் உண்டு. ஏதாவது ஒரு விஷயம் உங்கள்கிட்ட பிடிக்கல அப்படின்னா உங்களை திருத்துறதுக்கோ இல்லை வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கோலாம் அவங்க யோசிக்கிறது இல்லை. டக்குன்னு அவங்க தனியாக ஒரு பக்கம் ஒதுங்கி போய் விடுவார்கள். ரீடிங் ஹேபிட், எப்பொழுதும் புது புது விஷயங்களை படித்து கொண்டே இருப்பது, தங்களை மெருகேற்றி கொண்டே இருப்பது. வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மினி லைப்ரரி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா இதெல்லாம் இந்த ஐந்தாம் எண்காரர்களை பற்றி நாம் சொல்லலாம். ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள எண்களில் நடுவாக இருப்பது, அனைவரையும் தன் பக்கம் ஈர்ப்பது. ஒரு நபருக்கு date of birth, time of பர்த்தே தெரியலன்னா கூட அவருக்கு இந்த ஐந்தாம் எண்ணை நாம் லக்கி நம்பராக கொடுக்கும் பொழுது அந்த எண்ணானது அவர்களுக்கு வேலை செய்யும்.
ஆமாம், பொதுவாகவே இந்த அஞ்சாம் எண் அப்படி தான் சொல்கிறாங்க. ம்
அந்த அளவுக்கு இந்த numerology கான்செப்டில் ஃபஸ்ட்டு ஐந்தாம் எண்ணுக்கு மாற்றம் செய்யப்பட்டு திருத்தம் செய்யப்பட்டு பல வெற்றியாளர்கள் உருவான பிறகுதான் இந்த ஐந்தாம் எண்ணை அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சப்ஜெக்டை பலரும் பின்பற்ற தொடங்கினார்கள்.
ம்
அந்த அளவுக்கு வெற்றிகளை வாரி கொடுக்கக்கூடிய எண். இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த வருடம் ஒன்பதாம் எண் கூட்டு எண் வருவதும் சூட்சும எண் நாலாம் எண் ராகுவாக வருவதும், இந்த இரண்டு எண்களுமே இவர்களுக்கு நட்பு எண்கள் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இந்த ஐந்தாம் எண் குறிக்கக்கூடிய புதனின் வீட்டில்தான் இயற்கை சுப கிரகம் குரு வந்து அமர்கிறது. அப்போ உங்களை நல்வழிப்படுத்துவதற்கு, உங்களை ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனுக்கு கொண்டு போவதற்கு ஒரு குரு கிடைக்கிறார். உங்களையும் பலர் நல்லவர்கள் என்று எதிர்பார்த்து சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்ஸையும் டிஃபெக்ட்ஸையும் கரைத்து மேலும் நீங்கள் உங்களை மெருகேற்றி கொள்ளக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுகிறது. குருமார்கள் கிடைப்பார்கள். இதுவரைக்கும் எனக்கு லாஸு, குழப்பம், தொழில் கூட்டாளிகள் அமையவில்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த லாஸிலிருந்து முதலில் வெளிவரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். குழப்பங்கள் தீரும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வருவார்கள். தொழிலில் உள்ள நுணுக்கமான விஷயங்கள் இவர்களுக்கு கண்ணில் தெரியும். அந்த நுணுக்கத்தெல்லாம் ஒரு சராசரி மனிதனால் யூகம் கூட செய்ய முடியாது. அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுதே வெறும் கண்ணில் இவங்க பார்க்கறதில்ல. ஒரு எக்ஸ்ரே மிஷினையே கண்ணில் வச்சுட்டு பார்த்தா எப்படி இருக்கும், ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேனை தூக்கி கண்ணில் வச்சுட்டு பார்த்தா எப்படி இருக்கும், பார்க்கும் பொழுதே ஒரு ஸ்கெட்ச் போட்டு விடுவார்கள்.
ம்
இவர்களை விட படித்த நபர்கள், பெரிய பெரிய டிகிரி வாங்கினவர்கள்லாம் பக்கத்துல, சார் இதெல்லாம் நான் ரிப்போர்ட் பார்த்துட்டு தான் சார் சொல்வேன் அப்படின்னு சொல்வா மாதிரி ஒரு சூழ்நிலையில இருப்பார்கள். ஆனால் இவர்களுக்கு மிகவும் எளிதாக இந்த விஷயங்கள் புலப்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு இந்த வருடம் ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக இருக்கிறது. அது கலத்திரமாக இருக்கட்டும், அல்லது திருமணம் கைகூடுவதாக இருக்கட்டும், வெளிநாட்டு பயணமாக இருக்கட்டும், அல்லது பித்திரு சொத்துக்களாக இருக்கட்டும், தொழில்நுட்பத்தில் புதிய உச்சம், அங்கீகாரம், அதன் மூலம் பயணம், மரியாதை, வெளிநாட்டு தொடர்பு, ஆதாயம், new and novel ideas for their income அனைத்தும் ஏற்படும். கடுமையான உழைப்பாற்றலை வெளிப்படுத்துவார்கள். இவர்களது இடம், வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இவர்களுக்கு ஏற்படும். அரசு வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், புதிய கிளைகள் போடுவது, கலைத்தொழில், ரியல் எஸ்டேட், இது ரெண்டும் இந்த எண்களில் பிறந்தவர்கள் இந்த வருடம் ஒரு புதிய உச்சத்தை வந்து இவர்கள் தொடுவார்கள். இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. கண்டிப்பா இவர்களுக்கு ஒரு அட்வென்ச்சர் உண்டு. இவர்களுக்கென்று நிறைய சாய்ஸ் ஏற்படும். புதிய மாற்றம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலம் ஒரு சர்ப்ரைஸ் கிடைக்கும், ஏற்றம் உண்டு. நிறைய பேர் ஜாப் சேஞ்சு, டோட்டல் சேஞ்சு, இதன் மூலம் ஒரு தெளிவு, ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, நான் என்னென்ன நினைக்கிறேனோ அந்த விஷயங்களை வெளியே கொண்டு வருவது, ஐடியாஸ் டு ஆக்ஷன், இவ்வளவும் உங்களுக்கு ஏற்படும். கனெக்ட் வித் பர்சன்ஸ், வரக்கூடிய தொடர்புகளை நீங்கள் வந்து உபயோகித்துக் கொள்ளுங்கள். ஷேர் your ideas, அனைத்து விஷயங்களையும் சொல்லிக் கொடுங்கள். ரீட் the documents, எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நன்றாக படிங்கள். ஸ்டடி your partner, பார்ட்னரையும் நன்றாக படிங்கள். Do not think about negative things. இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இவர்களுக்கு இந்த வருடத்தில் இருக்கிறது.
நிச்சயமா இவங்களுக்கு இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் சொன்னால் கூட இவங்க சில விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் என்னங்க இந்த வருடம்?
இவர்களுக்கு கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இந்த வருடம் இல்லை, எல்லா வருடமும் ஒரே பாயிண்ட் தான். என்னன்னா, இவர்களுக்கு நம்மை பார்த்தால் லெத்தார்ஜிக்காக தெரியும். லெத்தார்ஜிக்னா புரியுது அவங்களுக்கு?
புரியுது புரியுது. சோம்பேறித்தனமாக இருக்காங்க.
அதை நான் சொல்ல வேணாமேன்னு அப்படி சொல்றேன் நான்.
ம் இல்லை இல்லை சொல்லிடுவோம் சொல்லிடுவோம் ஒன்றும்.
அதுக்கு என்ன காரணம் என்ன, இவர்களுடைய ஓவர் ஸ்பீடு. இந்த ஓவர் ஸ்பீடுங்கிறது இவர்களுக்கு ஒரு விதத்தில் ப்ளஸ் பாயிண்ட், ஒரு விதத்தில் மைனஸ் பாயிண்ட்.
ஓ, எது ஸ்ட்ரென்த்தாக இருக்கோ அதே வீக்னஸ் இருக்கு.
என்னன்னா, அந்த ஸ்பீடில் வந்து நிறைய விஷயத்தை பூரணமாக அவர்கள் கவனிக்க மாட்டார்கள். அப்படி அப்படியே ஓகே ஓகேன்னு போயிடுவார்கள், பாக்ஸோட வாங்கிட்டு போயிடுவாங்க. வீட்டில் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தாதான் உள்ளே இருக்கிற பொருள் டிஃபெக்ட்டு. அது அங்கே கடையில் ஓப்பன் பண்ணி டெஸ்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு பொறுமையும் இருக்காது, நேரமும் இருக்காது. இதன் காரணம், ஒரு நேரத்தில் நம்ம ஒரு வேலையை இல்லை ரெண்டு வேலையை செய்ய முடியும். பத்து வேலையை ஒன்றா வச்சுக்கிட்டா, நான் இதை இவர்களை காயப்படுத்துவதற்காக சொல்லவில்லை, திருத்தி கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக அது ஒரு சஜஷனாக சொல்கிறேன்.
ம் நிச்சயமா மல்டி ஒர்க்கும்பாங்கல்ல, அது இந்த அஞ்சாம் நம்பர்.
மல்டி டாஸ்கிங்கிறது மனிதர்கள் பண்ணக்கூடாது, மிஷின் தான் செய்ய வேண்டும்.
ஆனால் மல்டி டாஸ்கிங் இந்த அஞ்சாம் நம்பருக்காக நிறைய பண்ணுவாங்க.
ஆமாம்
ஒரு இடத்துக்கு போய் ஒருத்தர் மீட் பண்ணணும்னாலும் கூட அதில் பத்து பிளான் வச்சு போவாங்க.
ஆமாம் ஆமாம் இதை மட்டும் இவர்கள் திருத்தி கொண்டால் போதும்.
அது உண்மைதான் உங்களுக்கு. நிச்சயமாங்க. இவங்களுக்கான லக்கி கலர்.
லக்கி கலர் இவங்களுக்கு கிரீன் தான், என்றைக்குமே பச்சை தான், பசுமை.
ம்
இந்த கலர் தான் இவர்களுக்கு லக்கி. இவர்களுக்கு லக்கி நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டூ த்ரீ ஃபோர் ஃபைவ், இது வந்து முதல் தரமான number. Double seven double nine, double செவன்கிறது double walking stick, இது ஒரு number.
ம்
Sixty eight eighty six, இந்த சிக்ஸ்டி எயிட்டுங்கிறது திடீர் வெற்றியை கொடுக்கக்கூடியது. டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி செவன், இது குருச்சந்திர யோகமாகவும் வரும், பிறகு ராஜ யோகமாகவும் வரும். One four four one, triple three six, triple three six மட்டும் தேதி மாத வருட கூட்டெண்ணில் மூணு இல்லைன்னா அதை எடுத்துக்கலாம்.
ம்
இந்த ஆறு எண்களையுமே இவர்கள் தங்களுக்கு வாகன எண்களாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா வந்து Google Pay, PhonePe, phone password ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். டெபிட் கார்டு, ஏடிஎம் கார்டு பின்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நிச்சயமா நிச்சயம். இவங்களுக்கான பணம் வரும் சூட்சும வழிபாடு.
இவர்களுக்கு முதல் தரமான வருமானத்துக்கு சூட்சுமமான வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா மரகத பச்சை, கிரீன் எமரால்டு.
ம் ம்
இந்த கிரீன் எமரால்டுங்கிறது வந்து என்னன்னா அதிசயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரத்தினம். திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா அவருடைய நெத்தியில இந்த மரகத பச்சையை தான் வச்சிருக்கிறார்.
மதுரை மீனாட்சி அம்மனுக்கு அதான்.
ஆமாம், மரகத லிங்கம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம் ம்
கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நடிகர் அமிதாப் பச்சன் சார் கூட, நான் வீட்டில் சும்மா தான்ப்பா உட்காந்துருந்தேன் ஒரு ஓரத்தில், யாருமே என் பக்கம் வரல, ஒரு ப்ளூ சஃபயரும் ஒரு கிரீன் எமரால்டும் போட்டதுக்கு அப்புறம் கோன் பனேகா குரோர்பதி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வந்து ஹோஸ்டாக மாறினேன் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். நிறைய பேர் இந்த மரகத பச்சை, it is called a millionaires stone, இதனை வந்து இவர்கள் அணிந்து கொள்ளலாம். இவர்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டா பெருமாள் வழிபாடு தான். இப்போ திருப்பதியில் நீங்கள் போய் பார்க்குறீங்களே, லட்ச லட்சமாக கோடி கோடியாக மக்கள் வந்து காணிக்கையை செலுத்துறார்களே, பெரிய பெரிய தொழிலதிபர்லாம்.
ம்
அவங்களெல்லாம் தனியாக கூப்பிட்டு ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்களேன் சார்னு கேட்டு பாருங்க,
கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
ம்
அப்போது அவங்களுக்கு அந்த இடத்தில் அவ்வளவு பெரிய ஒரு ஆதாயம் இருப்பதனால் தான் அவ்வளவு பெரிய பண மூட்டையை அங்கே இறக்குகிறார்கள். பெரிய பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் நடிகர் நடிகைகளாக இருந்தாலும் இந்த ஐந்தாம் எண் குறிக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை தங்களது தொழிலுக்கு பார்ட்னராகவே அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நானே அவர்கள்ட்ட கேட்பேன், என்ன சார் பார்ட்னரை போய் பார்த்துட்டு வந்துட்டீங்களான்னு கேட்பேன்.
ம்
அந்த அளவுக்கு அவர்கள் உணர்வு பூர்வமாக இந்த பெருமாள் வழிபாடுல ஐக்கியமாயிருக்கிறாங்க. நிறைய பெரிய தொழிலதிபர்கள் பேர்கள்லாம் பாருங்களேன், பெருமாள் பேரில் தான் வரும். இன்ஃபோசிஸ் ஓனர் எடுத்துக்கோங்க, பேர் நாராயணமூர்த்தி, பெருமாள் பேர் தான். டிவிஎஸ் ஃபேமிலியில எடுத்து பாருங்கள், எல்லார் பேருமே பெருமாள் பேர் தான் வரும். ஹோட்டல் ஓனர்ஸ் பேரெல்லாம் எடுத்து பாருங்கள், கோபாலு, கிருஷ்ணன், ராமன், கேசவன், ராஜகோபாலு, இந்த மாதிரி மதுசூதனன், விக்ரமன், ஸ்ரீதரன், இந்த மாதிரி பேர்கள்லாம் இப்போ பெரிய பெரிய ஹோட்டல் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலேயோ உள்ள ஒரு நாலஞ்சு டாப் ஹோட்டல்ஸில் பேர்.
இந்த ராமலிங்கம்,
தொழிலதிபர் லக்ஷ்மி மிட்டல், லக்ஷ்மிங்கிறதும் பெருமாளை சேர்ந்த பேர் தான்.
ம்
இது எல்லாமே இந்த பெருமாள் வழிபாடு இவர்களுக்கு, மரகத பச்சை வழிபாடு இவர்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். இதுல எந்த பெருமாளை நான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. இப்போ பிரதானமான பெருமாள் கோயில்கள்னு நீங்க ஒரு பத்து கோயில் எடுத்துக்கலாம்.
ம்
ஸ்ரீரங்கம் எடுத்துக்கலாம், வரதராஜ பெருமாள் கோயில் எடுத்துக்கலாம், ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி எடுத்துக்கலாம், திருப்பதி நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிரதானமான பத்து கோயில்களை எடுத்துட்டு நான் சொன்னபடி தொடர்ச்சியாக நீங்கள் ஒவ்வொரு கோயிலுக்கும், குறிப்பாக அந்த ஏகாதசி திதிகளில் போகிறது, ஏகாதசி விரதம் இருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பாராத ஒரு மாற்றம், ஒரு திருப்பம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். இதே பெருமாளுக்கு சுதர்சன யந்திரம், சுதர்சன யாகம்னு கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒருவேளை வசதி வாய்ப்பு இருந்தால் சுதர்சன யாகம் செய்யலாம். அப்படி அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா சுதர்சன மந்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த சுதர்சன மந்திரத்தை நீங்கள் வந்து அந்த சுதர்சன யந்திரத்தை வச்சு குருமுகமாக பழகி நீங்கள் உரு ஏற்றி உங்களது வியாபார ஸ்தலங்களில் வைத்து அதுக்கு நீங்கள் துளசி மாலை போடும் பொழுது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பது ஏற்படும். இந்த பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடுல அடிப்படையாகவே விஷ்ணு சுப்பிரபாதம், விஷ்ணு சங்கல்பம், நிறைய நம்மளுடைய தமிழ் மந்திரங்கள் கூட இருக்கு.
ம் ம் ம்
நீங்கள் தொடர்ச்சியாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும், ஒரு ஒளி கிடைக்கும். நீங்கள் எந்த இலக்கை நோக்கி பயணித்தால் காரிய சித்தி அடையுமோ அந்த ஒரு இலக்கை நீங்கள் எளிதாக அடையலாம்.
நிச்சயம் நிச்சயம் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஐந்தாம் எண்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்கையா.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.